ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். KPGHங்கிற சேனல் இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதில் நம்ம ஃபஸ்ட்டு kalan gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் வாணலி வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் அது லைட்டாக சூடானதுக்கப்புறம் அடுப்பு சிம்மிலேயே வச்சுக்கோங்க. மெயினாக சூடானதுக்கப்புறம் சோம்பு 3/4 ஸ்பூனு, சீரகம் 3/4 ஸ்பூனு, பட்டை 2, கிராம்பு 3, மிளகு அரை ஸ்பூனு போட்டு, பூண்டு 5 பல், இஞ்சி 2 துண்டு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு கப் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற மாதிரி வதக்கிட்டு, அதில் தக்காளி 2 தக்காளி நல்லா ப்ரௌன் போட்டு நல்லா அது வேகிற மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் மல்லி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. தேங்காயும் போட்டு ஆற வச்சுருங்க. அந்த தேங்காய் துருவலையும் போட்டு ஆற வச்சுருங்க. அந்த இதுலேயே சூட்லேயே நல்லா தேங்காயும் மிளகு பொடியும் நல்லா வெந்துக்கும். அப்புறம் அது ஒரு பக்கம் ஆறட்டும். காளானை கழுவி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தாளிப்புக்கு கொஞ்சம் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அந்த மிளகு வறுத்து வச்சதை ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு வடக்கல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிங்க. தாளிச்சக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் காளான் போட்டு நல்லா பெரட்டிருங்க. அப்புறம் மசாலாவை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா பெரட்டுங்க. பெரட்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சக்கப்புறம் காஞ்சக்கப்புறம் எண்ணெய் எல்லாம் குழம்பு காஞ்சக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு மேலே தெளிஞ்சு வரும். அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நமக்கு தேவையான சுவையான kalan gravy தயார். லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முதல்ல கேட்டால் தானே.